கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. நீர் செய்த உபகாரங்களுக்காக, நன்மைகளுக்காக, கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே எண்ணக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எண்ணக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவியகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபையின் நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாடவொட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாடவொட்டார். இஸ்ரவேலை காக்கும் நம் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நம் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். வலப்பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே.
வல பக்கத்தில் நிழல் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். சங்கீதம் 121 3வது வசனம். உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. 5, 6, 7, 8 வாசிக்கிறேன். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா, உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், என் கால்கள் சறுக்குதலுக்கும் தள்ளாடுதலுக்கும் சற்றே தப்பிற்று. அதாவது சத்ரு வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நம்மளை எப்படி நம்முடைய காலை தள்ளாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மை காக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உறங்காமல் தூங்காமல் நம்மை அவர் பாதுகாக்கிறபடினால தான் நம்ம இதுவரைக்கும் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். 5வது வசனத்தில் கூட நீங்கள் பாருங்கள், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். 7வது வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அதனால தான் இயேசு சொன்னார், Keep us away from evil. தீமைக்கு எங்களை விலக்கி காத்தருளும். இதை டெய்லி ஜெபிக்க சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லி கொடுக்குறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு தெரியாத தீமைகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. நம்ம வந்து we don't anticipate that evil should come to us, but there are evils around us. நம்மை சுற்றி. ஏன்னா இந்த உலகமே பார்த்தீங்கன்னா பொல்லாங்கனுக்குள்ளே இருக்கிறது. மொர்தெகாய் பார்த்தீங்கன்னா அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு சொல்லி ஒரு வாசல் காவலாளனாக தான் அவர் இருக்கிறார். அவர்கிட்ட எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் ஆமான் பாருங்க, தன்னை வணங்கலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனை மாத்திரம் அழிப்பதற்காக அவன் நினைக்கவில்லை, யூத குலம் முழுவதையுமே அழிக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். அப்படியாக தான் அந்த பிசாசு வந்து எதற்கு வருகிறான் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அவனுடைய எண்ணம்லாம் என்ன? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தீமை செய்ய வேணும், அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும், திருடணும், அவங்களுடைய சந்தோஷத்தை திருடணும், அவங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு வீழ்ச்சியை கொடுக்கணும், திருடவும் கொல்லவும், அவங்களுடைய ஜீவனை கூட கொல்றதுக்கு பிசாசு இந்த நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு எவ்வளவோ சேதங்களை கொடுத்து கொண்டு வருகிறான். சபைகள் எல்லாம் எரிக்கப்படுகிறது என்ற செய்திகளை நம்ம கேட்கிறோம். நம்ம ஆண்டவருடைய பாதுகாப்பிற்காக, அதிகமாக ஊழியர்களின் பாதுகாப்பிற்காக, விசுவாசிகளுடைய பாதுகாப்பிற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேசத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அநேக தீமைகள் நேரிடுவதை நம்ம கேள்விப்பட்டு விட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. அவர்களுக்காக நம்ம திறப்பில் நிற்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, தீமைக்கு எங்களை விலக்கி காத்தருளும் நம்ம ஜெபிக்க வேண்டும். அந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நம்ம மன்றாட வேண்டும். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். நீங்கள் 2 தெசலோனிக்கேயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, if you read 2 Thessalonians chapter 3 and verse 3, 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 3வது வசனம், கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். கர்த்தர் உண்மை உள்ளவராக இருந்து நம்மை கரம் பிடித்தவர், நம்மை அழைத்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர். எப்படிப்பட்டவர்? அவர் உண்மை உள்ளவர். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். நம்ம ஏசாயா 49:15, 16 நமக்கு தெரியும். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார்னால நம்முடைய எதிர்காலம் எல்லாமே அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவருடைய செட்டையின் மறைவிலே தேவன் நம்மை வைத்து பாதுகாக்கும்படியாக நம்முடைய குடும்பத்தை நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். Every day we should pray for our family protection. ஏன்னா வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க, திடீர்னு கேள்விப்படுறோம் ஆக்சிடெண்ட் என்று சொல்லி. அப்படியாக நம்ம அஜாக்கிரதையாக இருந்தோம் என்றால் பிசாசின் தந்திரங்களுக்கு இரையாகும். அதனால் we need to be vigilant, be vigilant, be sober, be vigilant, for your adversary the devil is like a roaring lion seeking whom he may devour. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா உள்ளே வந்து குடும்பத்தை குழப்புவதற்கும் குடும்பத்தில் அழிவும் நாசமும் கொண்டு வருவதற்கு அவன் வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று பார்க்கிறோம். அந்த கடைசி நாட்களிலே நம்ம ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். காலத்தை பார்க்கும் பொழுது we are in the last days, the end of all things is near. So we have to be in prayer, be watchful in prayer என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஜெபத்திலே விழித்திருந்து எல்லா தீமைக்கும் தேவன் நம்மை விலக்கி காக்கும்படியாக நம்முடைய சபைக்காக, போதகர்களுக்காக, நம்முடைய குடும்பத்தார், இன ஜன பந்துகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து அவருடைய பாதுகாப்பை நமக்கு கட்டளையிடுவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே தேவனே, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்னென்ன காரியங்களிலே கால்கள் தள்ளாடுவது போல அவங்க ஃபீல் பண்ண ஆண்டவரே நீர் ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, நீர் உறங்காமல் தூங்காமல் எங்களை பாதுகாக்கிற உம்முடைய தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.